Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Cherry tomato நூடுல்ஸ். வாங்க, ரொம்ப வந்து Spicy ஆகவும் Tasty ஆகவும் பண்ணலாம். Recipe க்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் இந்த சின்ன தக்காளின்னு சொல்கிற Cherry தக்காளி. ரொம்ப குட்டியான சைஸில் இருக்கும், அதே நேரம் ரொம்ப புளிப்பாகவும் இருக்காது. இந்த பாஸ்தா, நூடுல்ஸ் அதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தக்காளி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வானொலியில் எண்ணெயை போட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா வந்து முறுமுறுன்னு நல்லா வறுக்கணும். அது வந்து நல்லா வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளி வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம அதிகமாக போட்டுக்கலாம். இதில் புளிப்பு வந்து அவ்வளோ இருக்காது, அதனால் நமக்கு வந்து இது நல்ல ஒரு டேஸ்ட்டு தான் கொடுக்கும். தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே அதுக்கப்புறம் ஒரு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து இதையும் கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவு போட்டிருக்கேன். இது எல்லாமே அந்த தக்காளி வதங்குற அளவு வரைக்கும் நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். அந்த தக்காளியோட ஜூஸில் தான் இந்த வெங்காயமும் சேர்த்து இதில் வந்து வேகுது. எப்போவுமே நம்ம வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி போடுவோம். இப்போ வந்து தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறப்ப என்னென்னா கொஞ்சம் அந்த சாறில் அந்த ஈரத்தன்மையில் அந்த வெங்காயம் வந்து வதங்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நூடுல்ஸ் மசாலா, அதாவது நான் வந்து மூணு நூடுல்ஸ் போட போகிறேன், சின்ன பாக்கெட்டு. அதனால ரெண்டு நூடுல்ஸ் மசாலாவை என்ன பண்ணிடுறேன், இதோடு சேர்த்து கிளறிட்டு அதோட கொஞ்சம் மிளகாத்தூள், Spicy க்காக நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அதையும் வந்து ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து நூடுல்ஸ் வந்து எத்தனை நூடுல்ஸ் போடணுமோ அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றுறப்ப சில சமயம் வந்து அடியில் வந்து அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் அந்த கிரேவி அதுலேயே தங்கிடும். அதனால கொஞ்சம் வந்து மேலே எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா உங்களுக்கு தண்ணி ஊற்றுறப்ப வந்து அடியில் மட்டும் இருக்காது, கலர்றது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மூணு நூடுல்ஸ் வந்து இதில் போட்டுட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதில் மீதி இருக்க அந்த ஒரு நூடுல்ஸ் மசாலாவையும் நான் போட்டுடுறேன். ரெண்டை வந்து தக்காளியோட அந்த மசாலா கிரேவியோடு சேர்த்து வதக்கியாச்சு. இன்னும் இருக்கிற ஒன்றை வந்து நான் வந்து சும்மா வந்து மேலாக தூவுறேன். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டோம்னா எல்லா பக்கமும் அந்த கிரேவி வந்து சாந்துரும். உப்பு இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நூடுல்ஸ் ரெண்டு நிமிஷத்துலலாம் வேகாதுங்க. மூடி போட்டு வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை வந்து சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட Cherry tomato நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.